வந்து ஒரு காலேஜ்ல வந்து வேலை பார்க்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. காலேஜ்ல பிரின்சிபல் சார் இருப்பாரு, கீழே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா பிரிச்சு இருப்பாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர் என்ன பண்ணுவாரு? ஒவ்வொரு HOD, head of the department சொல்லுவோம்ல, அந்த துறை தலைவரை அந்த பிரின்சிபால் வந்து நியமனம் பண்ணி வச்சிருப்பாரு. நம்ம வந்து அங்க வேலை பார்க்கோம், அந்த ஹெச்ஓடிக்கு கீழே பிரின்சிபால் கீழேனா நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஹெச்ஓடி துறை தலைவரையும் மதிக்கணும், அந்த பிரின்சிபாலையும் மதிக்கணும். ஏன் அப்படி? பிரின்சிபால் தான் அந்த ஹெச்ஓடியை நியமனம் பண்ணுதாரு, அப்படிதானே? அப்போ பிரின்சிபாலுக்கு கொடுக்க மரியாதையை நம்ம யாருக்கு கொடுக்கணும்? ஹெச்ஓடிக்கு கொடுக்கணும். அதே மாதிரி தாங்க இதுவும். சிவபெருமான் வந்து ஒரு புண்ணிய ஆன்மாவை தேர்ந்தெடுத்து அதை தான் வந்து தெய்வம் அப்படிங்கிற நிலையில பிறக்க வைக்கிறாரு. நமக்கு அந்த கொடுப்பனை அவர் கொடுத்தாரா? கொடுக்கலையே. ஏன்? நம்ம செஞ்ச வினைகள் அப்படி. அவங்கவுங்க என்ன வினைகள் செய்யறோமோ அந்த வினைகளுக்கு தகுந்தபடிதான் பிறப்பு உண்டு. அப்போ நம்ம வந்து நிறைய புண்ணிய வினைகளை செய்ய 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 நமக்கு மேலான பிறவி கட்டாயமா கிடைக்கும். அப்படி நிறைய புண்ணியத்தை செஞ்ச அந்த ஆன்மாதான் தெய்வமா பிறக்குது. அப்போ அந்த தெய்வம் அப்படிங்கிற பதவியை கொடுத்து பிறக்க வைக்கவர் யாரு? நம்மோட சிவபெருமான் தாங்க. அப்போ சிவபெருமான் ஒருத்தருக்கு ஒரு பதவியை கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னா அதை வந்து அப்போ நம்ம வந்து அதுவும் ஒரு ஆன்மா தானே, வணங்க வேண்டாமா அப்படின்னா வணங்கலாங்க. ஆனா யார் பெரியவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முத்தி தரக்கூடிய ஒரே கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவபெருமான் மட்டும்தாங்க.